Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக இன்னைக்கு நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கட்சி கொடி அறிமுக விழா அது இதுன்னெலாம் ஒரு சம்பவம் நடந்தது. அதே நேரத்தில் இந்த பக்கம் வந்து அமைச்சரவையில் மாற்றம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசினாங்க. ஒரு சில அமைச்சர்களுக்கு பதிலாக இன்னும் வேறு சில ஆட்கள்லாம் மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு இருந்தது. அப்புறம் முதலமைச்சர் ஒரு விளக்கம் வேற கொடுத்தாரு. திடீர்னு என்ன இது மாதிரியான ஒரு சம்பவம்?
திமுக வந்து உதயநிதியை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் விஜயை பார்த்து அவங்களுக்கு ஒரு அச்சம், ஒரு நெருடல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஏன் திமுக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. உண்மையிலேயே விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வந்து இரண்டாவது முறையாக அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா, அந்த ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடத்தும் போது வீம்புக்கு அதே நாளில் திமுக மாணவர் அணி சார்பில் போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டமும் நடத்தி டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு 10 நாளைக்கு மேலே வந்து ஆர்எஸ் பாரதியை பேச விட்டு நாய் பிஏ படிச்சிச்சுன்னு அவர் வந்து மொத்தமாக மீடியாவை கையில் எடுத்தார். அதே மாதிரி தான் இப்பவும் வந்து கொடிக்குமே நடத்த விடாமல் ஏகப்பட்ட ப்ரெஷர் எல்லாம் கொடுக்கப்பட்டு சிம்பிளாக சரி ஓகேப்பா நான் என் ஆஃபீஸ்க்குள்ளேயே வச்சு நடத்திக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு அவர் நடத்துகிறேன் அப்படின்னு முடிச்சுக்கிட்டார். அதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்களா, வாங்கினீங்களா, அது இதுன்னு கேட்டாங்க. பட் அது ஓரளவுக்கு ப்ரொசீட் பண்ண பிறகு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. என்ன அப்படின்னா, அமைச்சரவையில் வந்து மாற்றம், இவங்களுக்கெல்லாம் வந்து மூத்த அமைச்சர்கள் போக போகிறாங்க அப்படின்னு, இன்னார் வெளியே போகிறாராமே, இன்னார் போனாங்களாமே அப்படின்னு. நேற்று வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர் வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது மீடியா ஏன் இவ்வளோ வந்து மோசமாக போயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணார். இப்போது யூடியூப்பில் இருக்க சக யூடியூபர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஷபீர் அகமது அவர் வந்து நேற்று ஒரு டிபேட்டில் பேசும்போது செக்ரட்டேரியட்லேருந்தே வந்துச்சு இந்த நியூஸ் வந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணுறார். ஸோ அதிகாரப்பூர்வமாகவே இந்த நியூஸை வந்து வெளியே கசிய விட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து இங்கே டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மீடியாவும் ஃப்ளாஷ் பண்ணுச்சு அப்படிங்கும்போது அந்த மீடியா ஃப்ளாஷ் பண்ணி இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஏன் இதை பண்ணுறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி இது மட்டும் தான் பண்ணாங்களா அப்படின்னா, சிஎம் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணார். அது வந்து மேபி அது வந்து ப்ரோட்டோகால் படி முன்னாடியே இது பண்ண ஃபங்க்ஷன் ஆகணும். அங்கே போயிட்டு மைக்கு போட்டு இதை ஒரு கேள்வியாக்கி அதை வச்சு ஒரு டிபேட்டு சிஎம் சொன்ன பதில். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம், விஜய் அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி பாடலை அறிமுகப்படுத்துகிறாரு. சம்மந்தமே இல்லாமல் திமுக கட்சி கொடிக்கான விளக்கத்தை கொண்டு வந்து கொடுத்து நேற்று திமுக IT wing போடுது. 75 ஆண்டுகளாக கட்சி இருந்துக்கிட்டு இருக்கு. நேற்று கொண்டு வந்து விஜய் கட்சி கொடியேற்றின பிறகு உங்கள் கட்சிக்கான விளக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது, கட்சி கொடியை உதயநிதி தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் IT wing போடுறாங்க அப்படிங்கும்போது திமுக ஏன் இவ்வளோ பதட்டத்தில் இவ்வளோ தடுமாற்றத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அமைச்சரவை மாற்றத்தை பற்றி செய்தியே போடக்கூடாதா அப்படின்னா அந்த செய்தி வந்து சலசலப்புகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு தான். அது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துச்சு, எலெக்ஷன் ஜெயித்த பிறகு வந்துச்சு, கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் வந்துச்சு, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு வந்துச்சு, சிஎம் அமெரிக்கா போவார் இப்போ அப்போ அப்போ இப்போன்னு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த ரூமர்ஸ் வந்து ரகக்கடி பறந்துக்கிட்டு இருக்கு. பட் அஃபிஷியலாக செக்ரட்டேரியட்லேருந்து இந்த தகவல் வந்திருக்குது, ஒரு அரசு அதிகாரி இதை பகிர்ந்திருக்கிறார் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது இது ஏன் வந்துச்சு அப்படின்னு. ஸோ முதலமைச்சர் அமைச்சரவை மாற்றம் வந்து பண்ணணும்னு எதிர்பார்த்துருக்காருன்னா கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்காரு தான். செந்தில் பாலாஜி வரட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. செந்தில் பாலாஜி பெயிலில் வந்த பிறகு அவரை அமைச்சரவையில் உள்ளே இது பண்ணிக்கிட்டு 2-3 அமைச்சர்களை வெளியேற்றலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. ராஜகண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்படலாம், மதிவேந்தன் மாற்றப்படலாம், ஆவடி நாசர் உள்ளே வந்துட்டு மஸ்தான் வெளியே போகலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. 2 துணை முதல்வர்கள் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா துரை ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அதுதான் இங்கே. ஸோ அது நடந்துக்கிட்டு இருக்குது. நேருவுக்கு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது ஐபிக்கு பதிலாக அவருடைய மகனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஐபி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சிக்கல்களாக இருக்குது. பட் ஆனால் விஜய் வரும்போது இதை ஒரு நியூஸ் ஆக்கி மீடியா ஃப்ளாஷ் வந்து அட்டென்ஷன் இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி ஒட்டுமொத்த மீடியாவும் அதை கையில் எடுக்கிற பிக்கப் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுதான் ஏன் அப்படின்னு புரியல.
அந்த அளவுக்கா வந்து விஜயை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்ன இவங்க திமுக சைட்ல இருந்து?
இல்லை, இது வந்து பயமா இல்லை இவங்களே விஜய்க்கான ஒரு பில்டப்பை கொடுக்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா விஜயோட வருகை அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, விஜயோடைய வருகை வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கும், திமுகவை பாதிக்கும், திமுக விஜயோட வருகை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை விஜயோட வருகை அப்படிங்கிறதுனால பலனடைய போகிறது அப்படின்னா, முதன்மையாக பலனடைய போகிறது அப்படின்னா அது திமுகவாக தான் இருக்கும். அதிகபட்ச பலன் அறுவடை பண்ணுறது திமுகவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா இப்போது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் விஜய் களமிறங்குறார். விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கும்போது தனிச்சு களமிறங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதிமுக ஒரு அணி, பாஜக ஒரு அணி, சீமான் தனித்து களமிறங்க போகிறதா சொல்லிட்டாரு, விஜய் ஒரு அணி, 4 அணி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகள் 4ஆ சிதறும் அப்படின்னா ஆப்வியஸாக திமுக தான் அங்கே வெற்றி பெறும். 2024 மக்களவைத் தேர்தலில் பார்த்துட்டோம். அதே தான் திருப்பி அங்கே 26 நடக்கும்போது இன்னொரு ஒரு ஃபேக்ஷன் வரும்போது அது திமுகவுக்கு சாதகமாக தானே போகும், திமுகவுக்கு எதிராக அப்படி போகும்.
இல்ல, விஜய் வந்து இப்போ அதிமுக மாதிரியான நிலைப்பாடை தான் எடுக்கிறாருங்கிறப்போ அதிமுகவோட சேருவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அப்போ ஆப்வியஸா வந்து ஏடிஎம்கே சைட்ல இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்போ கொஞ்சம் அந்த பக்கம் அதிகரிக்க தானே செய்யும்.
என்னன்னா அதிமுக கூட கூட்டணி போனாருன்னா ஓகே, ஆனால் விஜய் முதலமைச்சர் நிற்கிறாரு, 26 நாட்டை ஆள போகிறோங்கிறாங்க. நேற்று கூட அவங்க கட்சியை சேர்ந்தவங்க ஊடகத்தில் பேசும்போது பிரைமரி ஃபோர்ஸாக நாங்கள் எமர்ஜ் ஆகணும், திமுக அதிமுகவை தாண்டி நாங்கள் வரணும்னு தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது கூட்டணிக்கு போவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. யாருமே முதல் வேட்பாளர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மக்கள் நல கூட்டணியில் விட்டு கொடுத்த மாதிரியான ஒரு கூட்டம் வேணால் விஜய் கூட சேர்ந்துச்சுன்னா வேணால் அந்த கூட்டம் வேணால் விட்டு கொடுக்குமே ஒழிஞ்சு மீதி யாரும் விட்டு கொடுக்கறதுக்கு தயார் கிடையாது. எடப்பாடி விட்டு கொடுத்துருவாரா? ஓபிஎஸ் கிட்ட கட்சி தலைவர் பதவியே கொடுக்க மாட்டேன்னு இடத்தலைமை ஒட்டத்தலைமைக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. கட்சி உடஞ்சாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. அவர் விட்டு கொடுப்பாரா? சீமான் விட்டுட்டு நான் துணை முதல்வர் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாரா? இல்லை விஜய் சீமானுக்கு விட்டு கொடுத்து துணை முதல்வர் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாரா?
எங்கேயாவது ஒருத்தர் கூட்டணி, இப்போ விஜய் கூட்டணி போகிறாருன்னா நம்பர் 2ங்கிற பொசிஷனை ஏற்றுக்கிற நிலைமையில தான் இங்கே கூட்டணிகள் இருக்குது. இவரை நம்பர் 1ஆக வைக்கிற கூட்டணிகள் போனால் அந்த இடத்துல மீதி இருக்க பிளேயர்ஸ் எல்லாமே வந்து இருக்காங்க. அண்ணாமலை ஒத்துக்குவாரா? விஜய் வந்து பாஜக கூட்டணியில் சிஎம் கேண்டிடேட் ஆகட்டும், நான் வந்து டம்மியாக இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை ஒத்துக்குவாரா? எடப்பாடியவே எங்கே வந்தோன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் ஒத்துக்க மாட்டார். மாமா மச்சான் கூட்டணிலாம் சொல்லிக்கலாம். அப்படி ஆஃபீஸாக போட்டால் அது வந்து விஜய்க்கே ஒரு அழிவு தான். அப்போ வந்து நீங்கள் மாற்றுன்னு சொல்லி வரீங்க, திருப்பி அதில் ஒருத்தர் கூட கூட்டணி இங்கே இருக்கவங்களாம் சரியில்லைன்னு தான் நீங்கள் வரீங்க. அப்போ அவங்க கூட கூட்டணி வைக்கும்போது ஆப்வியஸாக வந்து தேஞ்சு போய் தேமுதிக நிலைமை தான் ஆகும்.
சரி ரைட்டு. durai murugan ஏதோ உதயநிதியை வந்து ஜாடை மாடையாக மேடைகளில் பேசினார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
துரைமுருகனுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு குமுறல் இருந்துக்கிட்டு இருக்கு. துணை முதல்வர் தனக்கு கிடைக்கல, உதயநிதி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே வந்து அவருடைய சொந்த ஊரில் சொந்த தொகுதியில் நலத்திட்ட உதவிகளோ ஏதோ மக்கள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது ப்ரெஸ்ஸை வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறாரு. அப்போ வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டு துணை முதல்வர் பதவி கொடுத்தா யாருக்கு தான் வேணாம்னு சொல்லுவாங்க, கொடுத்தா வாங்கிக்குவேன் சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்தபடியாக கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும்போது வந்து முதலமைச்சர் பேசி முடித்த பிறகு முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போகிறாரு, ஓய்வு எடுக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஓய்வே இல்லாமல் 3.5 வருஷமாக உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதம் இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க. 35 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச பிறகு தான் அவருக்கு வந்து இந்த இடத்த அடைஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பதவிகள்லாம் உடனடியாக கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அதனால் ஸோ ஏற்கனவே துணை முதல்வர் பதவி அப்படிங்கும்போது இன்டெரக்டாக ஒரு அழுத்தத்தை கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கட்சிக்குள்ளேயும் வந்து அதனால தான் வந்து அந்த ஒரு டைம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அதனால தான் வந்து மற்ற ஆட்களை வச்சு அதை சொல்ல வச்சு ஒரு நெரட்டிவை செட் பண்ணுறதுக்கான, நெரட்டிவ் பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற.
ஆனா இது துரைமுருகனுக்கு மட்டும் இல்லாம கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், ஆப்வியஸா ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi stalin தான் வருவாரு அப்படிங்கிறது. அப்புறம் ஏன் வந்து durai murugan திடீர்னு வந்து அவருக்கு ஏன் இது நெருடலா இருக்கணும், எப்படியும் இதுக்கப்புறம் இவங்க தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
மேடையில் பேசும்போது அவர் இன்பநிதி அமைச்சர் கூட நான் அமைச்சராக இருப்பேன்னு சொல்லுவார். இருந்தாலும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம வந்து எவ்வளோ சீனியராக இருக்கோம், நமக்கு முன்னாடி அங்கே கிடைக்குது அப்படிங்கும்போது ஓபிஎஸ் துணை முதல்வராக இருந்தார்.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாரா?
ஓபிஎஸ்க்கு என்ன தகுதி இருந்துச்சுன்னா ஒரு துணை முதல்வராக கொடுக்கப்பட்டாங்க, அரசியல் அழுத்தம் தான். அப்படிங்கும்போது இன்றைக்கும் வந்து durai murugan வந்து தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை ஆறு கேட்டால் ஆறில் எத்தனை தடுப்பணை இருக்குது, எங்கே டேம் கட்டியிருக்காங்க எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார். அவர் துறை சார்ந்த விஷயங்களை வந்து அவ்வளோ இதுவாக வச்சுருப்பார். ஸோ அதனால் அவர் வந்து அவருடைய கட்சிக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. அவரை படிக்க வச்சு அவருக்கு துணிமணி வாங்கி கொடுத்து அவருக்கு அவ்வளோ விஷயங்களை வந்து செஞ்சது எம்ஜிஆர். கட்சியை விட்டு போகும்போது வெளியே கூட வான்னு எம்ஜிஆர் கூடும்போது நீ எனக்கு செஞ்ச, அதுக்கு நான் உன் கூட நன்றியாக இருப்பேன், ஆனால் கட்சியை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் திமுகவுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கார், கலைஞர் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது அவர் காட்டின விசுவாசத்துக்கு கட்சி திருப்பி ஏதாவது செய்யணும்னு அவர் எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லை.
சரி, ரைட். அது என்ன இதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த அமைச்சரவை மாற்றம் பேசும்போது செந்தில் பாலாஜி அவர்களை பேசுனீங்க. அவர் கேஸ் என்ன ரொம்ப நாளாக போய்கிட்டே இருக்கு, இப்போ அப்போ அப்படின்ட்டு.
இப்போ செந்தில் பாலாஜி கேஸில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இடி வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி ஸ்பெஷல் கோர்ட்டில் அள்ளி அவங்க நீதியரசர் நீதிபதி அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து இடி வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. முதல்ல செந்தில் பாலாஜி உடல்நிலை சரியில்லை வரமாட்டேன்னு சொன்னோடனே சரி ஓகே வீடியோ காலில் வாங்க அப்படின்னோடனே அப்புறம் நேர்லேயே வந்தார். சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி விசாரிக்க போகலான்னொடனே கேஸ் போயிட்டுருக்கு. கேஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ப்ரைமரி கேஸே வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்கும்போது இந்த கேஸை நீங்கள் எப்படி விசாரிப்பீங்க அப்படிங்கிற விஷயங்கள் இடி அங்கே போயிட்டுருக்கு. அது வேறு வந்து இப்போ இடி தரப்பில் பதில் சொல்லி இடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தான் வந்து அதை வந்து காலதாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு செக்கு வச்சாங்க. செக்கு அந்த மாதிரி இடி வந்து வச்ச உடனே இடி கிட்ட கேள்வி கேட்டாங்க. அந்த கேஸில் நாளைக்கு விடுதலை ஆகிட்டாருன்னா இப்போ உங்கள் கேஸில் தண்டனை வச்சாலும் அது தப்பாயிரும்ல, நீதி எப்படி சரியாக இருக்கும், சட்டம் கடமை கரெக்டாக இருக்கணும்ல அப்படின்னோடனே, இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதை வந்து டிலே பண்ணிகிட்ருக்காங்க, அதை முடிக்க சொல்லுங்கள் நாங்களும் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த பெயிலுக்கான விஷயம் வந்து இப்போது 29ஆம் தேதி நினைக்கிறேன், அது வந்து இப்போ அடுத்து வர இருக்குது. ஸோ அப்போ என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதற்கிடையில் தான் வந்து செந்தில் பாலாஜி வழக்கை ஒரு ஆண்டுக்குள் நடத்தி முடிக்கணும், தமிழ்நாடு அரசு வேணும்னே காலதாமதப்படுத்துது, ஒரு வருஷத்துக்குள்ள நடத்தி முடிக்க சொல்லி உத்தரவிடுங்கன்னு ஒரு பொதுநல மனுவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மனு வந்து தனிச்சையாக போடப்பட்டிருக்கு. அந்த மனுவை விசாரித்து தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும்னு சொல்லும் போது தான் தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து தமிழ்நாடு அரசு காலதாமதம் செய்து வேணும்னே அலக்களிக்குது, தட்டி கழிக்குது அப்படின்னு சொல்கிற குற்றச்சாட்டு தவறானது, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். செந்தில் பாலாஜி வழக்கில் நாங்கள் வந்து ஆளுநர் வந்து அனுமதி கொடுக்கல, அதனால தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆளுநரால் தான் காலதாமதம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அவர் என்ன பண்றாரு?
இல்லை எம்எல்ஏவாக இருக்கும்போது இப்போ சிட்டிங் எம்எல்ஏஸ்க்கு வந்து கவர்னருடைய சாங்ஷன் வேணும்.
அவரு ஏன் காலதாமதம்?
எக்ஸ்எம்எல்ஏஸாக இருந்தாலும் சரி சிட்டிங் எம்எல்ஏஸாக இருந்தாலும் கவர்னர் கிட்ட சாங்ஷன் வாங்கினா தான் பண்ண முடியும். அப்படிங்கும்போது அதை ஏன் செய்யலை, கவர்னர் செய்யலைன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அப்போ நீங்கள் ஆளுநருக்கு அனுப்பின கோப்புகள், போக்குவரத்து கடித போக்குவரத்து இல்லை கோப்புகளுடைய விவரங்களை ஒரு வாரத்துக்குள்ளே தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது ஆளுநர்கிட்ட போகுது அப்படின்னா, ஒருவேளை தமிழ்நாடு அரசு சொன்னது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஆளுநர்கிட்ட போச்சுன்னா, ஏன் மேலேயா பழி போகிறீங்க, இந்தா கையெழுத்து போட்டு கொடுத்து வச்சுக்க அப்படின்னு செந்தில் பாலாஜி வழக்கை விசாரிக்கிறதுக்கு கொடுத்துருவார். அது செந்தில் பாலாஜிக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா இடிக்கு அது அட்வான்டேஜ் தான், அந்த விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த விசாரணையும் இருக்குது அப்படின்னு வந்துடுவாங்க. ஒருவேளை இவங்க கோப்புகளை லேட்டாக கொடுத்துட்டு ஆளுநர் லேட் பண்ணுறாங்கன்னு ஒரு கதையை விட்டாங்கன்னா, ஆளுநர் டேட் வைஸ் போட்டு ஒருவேளை தமிழ்நாடு அரசு சொல்வதில் சில தவறுகள் இருக்குது அப்படின்னாங்கன்னா அப்போ திமுக அரசுக்கு சிக்கல், அவங்க தான் வந்து வேணும்னே சதி பண்ணாங்கங்கிற மாதிரி ஆயிரும்.
முன்ன போனால் கடிக்குது, பின்ன போனால் உதைக்குதுங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு
எப்படினாலும் இப்போ சிக்கல் திமுக பக்கத்துல இருக்கு இப்போ கண்டிப்பா.
ஒன்று வழக்கு நடத்தணும், அப்போது உங்கள் அமைச்சரே நீங்கள் வந்து தண்டிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வரீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பொய் சொன்னீங்க அப்படிங்கிற வழக்கு அலக்கழிச்சிங்கிற ஒரு புகாருக்கு ஆளாகிறீங்க. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்றில் நீங்கள் சிக்க போகிறீங்க.
இந்த கேஸை வந்து எத்தனை தடவை திரும்ப திரும்ப பேசுறது அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட சொன்னார், அங்கங்கே அங்கங்கே வந்துச்சு, இப்போ சினிமா துறை வரைக்கும் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இது பற்றி சொல்லுங்க.
இல்லை, அந்த சினிமா துறையில் வந்து இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய மனைவி பேர் அடிபட்டுச்சு, சம்மன் கொடுத்தாங்க அப்படின்னு சம்மனுக்கு அவங்க ஆஜராகிட்டாங்களாம். அவங்க தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. நெல்சன் அவர்களுடைய மனைவி மோனிஷா அவங்க தரப்புலேருந்து வழக்கறிஞர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. 7ஆம் தேதி சம்மன் கொடுக்கப்பட்டுச்சு, நாங்கள் போய் ஆஜராகிட்டு வந்தோம், நாங்கள் வந்து விளக்கம் கொடுத்துட்டோம். இதில் வந்து திடீர்னு வந்து ஒரு 75 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. அதனால் அதை பற்றி பேசுனா நாங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சைடில் அவங்க கிளியராக ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டாங்க, இவ்வளோ தான் அந்த சைடில் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டாங்க. அதில் சில கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஃபோன் கான்வர்சேஷன்ஸ்லாம் பேர் வருது அப்படிங்கும்போது அவங்க சைடில் விளக்கம் கொடுக்கணும். பட் ஆனால் இப்போ அவங்க ஏதாவது விளக்கம் கொடுத்தாங்கன்னா அது வந்து வழக்கை பாதிக்கலாம் அப்படிங்கனால மேபி அவங்க சைடில் வந்து லீகலாக வந்து அதை அவங்கள கன்ஸ்டன்ட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். இப்போ வந்து நேற்று வந்து புதுசாக ஒரு 3 பேர்த்த நாட்டு வெடி குண்டு சப்ளை பண்ணாங்கன்னு 3 பேர்த்த அரெஸ்ட் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்கோம், தலைமறைவாக இருக்காருனாங்க. இன்றைக்கி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது வரைக்கும் 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. போய்கிட்டே இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ இடையில ஒரு ஆடியோ வந்து நமக்கே கிடச்சிச்சு, அது பட் அதை நம்ம போட முடியல. அந்த ஆடியோவை வேறு ஒரு ஊடகத்தில் ஒரு யூடியூபர் போட்டிருந்தார். ஏற்கனவே கடந்த ஆண்டு நடந்த ஒரு கொலையில், அதாவது ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு காரணமானதாக சொல்லப்படும் ஆற்காடு சுரேஷ் மரணத்தை ஒட்டி ஒரு நாள் முன்னாடியோ பின்னாடியோ, சரியா டேட் ஞாபகம் இல்லை, அந்த மரணம் வந்து ஒரு திட்டமிட்ட இது கொலை தான், ரவுடிகளுக்குள்ளான அந்த கேங் வார். பட் அதுக்குள்ளே வந்து போலீஸ் இன்வால்மெண்ட் இருந்துச்சு, போலீஸ்க்கு பணம் கைமாறுச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சு.
அந்த ரெட் ஹில்ஸ் பார்த்திபன் அவர்களுடைய கொலை வழக்கு.
அந்த விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இதுலேயும் இருக்குமோ, டைவர்ட் பண்ண பார்க்குறாங்களோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அஸ்வத்தாமனை நெருங்குன நீங்கள் அஸ்வத்தாமனுக்கு நெருக்கமான செல்வப்பெருந்தகை கிட்ட போகலங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆற்காடு சுரேஷோடைய மனைவியை நாங்கள் தேடுறோன்னே சொல்லல, திடீர்னு அவரை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு தெரியல. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து, அதாவது வந்து என்னென்னா, இப்போ வழக்கமாக வந்து ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்த க்ரைம் இதனால் நடந்துச்சு, இவங்க பண்ணியிருக்கலாம், இந்தந்த ஆங்கிள் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த ஆங்கிளில் இவங்க மேலே சந்தேகம், இந்த ஆங்கிளில் சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா. இங்கே வந்து என்ன அப்படின்னா, ஒரு புதுசாக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணும்போது தான் ஒரு லிங்க் இருக்குன்னா ஏ சி ஏவோட விசாரித்தோம், லிங்க் வந்து பி கிட்ட போச்சு, பியை அரெஸ்ட் பண்ணோம், பியை விசாரிக்கும் போது அந்த லிங்க் சி கிட்ட போச்சு அப்படின்னு சொல்லி கேஸ் போகணும். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா டியை அரெஸ்ட் பண்ணுவாங்க. டியை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, பியை விசாரிக்கும் போது டியோட பேர் வந்துச்சு, பிக்கும் டிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா அப்போ சிங்கிற ஒரு லிங்க்கு உள்ளே கொண்டுருவாங்க. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மோனிஷா விவகாரமே எடுத்துக்கோங்களேன். மோனிஷா அவங்க வந்து பேர் அடிபட்டுச்சு. இன்றைக்கி அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மொட்டை கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ரவுடி உடைய கால் வந்துச்சு அப்படின்ட்டுன்னு. இதை எப்போ சொல்கிறீங்க? மோனிஷாவை நெருக்கும் போது தான் மொட்டை கிருஷ்ணனுங்கிற ஒருத்தர் பேரே வருது. அதுக்கு முன்னாடி வேறு சம்போ செந்தில் மட்டும் தான் வந்துட்டு. இன்றைக்கி சம்போ செந்திலோட லாயர்னு மொட்டை கிருஷ்ணன் வராரு. ஒவ்வொருத்தராக நீங்கள் பிடிக்கும், ஒருத்தர் கைது பண்ணும்போது அதுக்கு வேற ஒரு லிங்க்கு அப்படிங்கும்போது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் அதுக்கு காவல்துறை வந்து சார்ஜ் ஷீட் போடும்போது தான் தெரிய வரும். எப்போ சார்ஜ் ஷீட் போடுவாங்கன்னு தெரியல. இதில் இன்னொரு ஒரு கூடுதல் தகவலையும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, சாரதா சிட் ஃபண்ட்ஸ் மோசடி வந்து இந்தியாவில் உலுக்கிய மிகப்பெரிய ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸில் ஒன்று. மேற்கு வங்கத்தை தலைமையிடமாக கொண்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இடி கேஸு, சிபிஐ கேஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை தமிழ்நாட்டிலையும் கைது செய்யப்பட்டு சில விசாரணை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து இப்போ அண்மையில் ஒரு வட இந்தியருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஜாமீன் கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலை, இன்னமும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை, அதனால் இவரை இன்னமும் சிறையில் வச்சிருக்க முடியாது, அதனால் நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படின்னு நீதிமன்றம் பிணை கொடுத்துருக்கு. போன வாரம் கொடுத்துருப்பாங்க. அதிகபட்சமான ஒரு 3-4 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே வந்திருக்கும். வழக்கு எப்போ பதியப்பட்டுச்சுன்னா 2017. 2017 பதியப்பட்ட வழக்குக்கு 24 வரைக்கும் சார்ஜ் ஷீட் இல்லைன்னு சொல்லி அவரை விடுதலை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ் என்ன மாதிரியான ஒரு கட்டத்தை எப்படி எட்டும்? அதுவும் இத்தனை ஆங்கிள்ஸ், இத்தனை ப்ரொஜெக்ஷன்ஸ், இத்தனை விஷயங்கள் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து காவல்துறைக்கு நம்ம விட்டுற வேண்டியதான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.